நான் இருக்க இதை தொடர முடியாது என்றும் கூறினார் அவருக்கு நமது கிராமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சார்பாக நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது மிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை உரையாற்றுமாறு மணிபன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அன்புள்ள மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் பொதுமக்கள் ஐ பி அவர்களே மூர்த்தி அவர்களை பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்பு மிகு அமைச்சர் பெருமக்களை சட்டமன்ற உறுப்பினர்களே மாவட்டத்துடைய ஆட்சியர் அவர்களை என் பேரன்பிற்குரிய வல்லல்லாப்பட்டி கிராம பெருமக்களே தாய்மார்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு விழுந்த வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு பூரிப்போடு பெருமையோடு புலங்காகித்த உணர்வோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் இந்த நிகழ்ச்சி எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் டென்ஷன் சுரங்கத்துக்கு எதிராக நடத்திய போராட்டத்திற்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியை அடிப்படையாக வச்சு அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய திராவிட மாநில அரசுக்கு திராவிட மாடல் அரசினுடைய ஆட்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு நன்றி சொல்ல வாழ்த்து சொல்ல பாராட்டை தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்று ஒரு முப்பது பேருக்கு மேற்பட்டவர்கள் நம்முடைய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தலைமையில சென்னைக்கு வந்து என்னை கோட்டையில வந்து சந்தித்தார்கள் சந்தித்த போது சொன்னார்கள் உங்களுக்கு நன்றி சொல்ல வந்திருக்கிறோம் நீங்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றிய காரணத்தால் தான் அதன் மூலமாக அழுத்தம் இந்த காரணத்தால் தான் இந்த வெற்றி நமக்கு கிடைத்திருக்கிறது ஆகவே உங்களுக்கு நன்றி சொல்வது மட்டுமல்ல நீங்கள் உடனடியாக ஒரு தேதி தர வேண்டும் அந்த தேதியை பயன்படுத்தி நாங்கள் உங்களுக்கு பாராட்டு விழா நடத்த என்று சொன்னார்கள் எனக்கு எதற்கு பாராட்டு விழா அது என்னுடைய கடமை என்று நான் சொன்னேன் இல்லை இல்லை நீங்கள் வந்தே தீர வேண்டும் என்று என்னிடத்தில் கட்டாயப்படுத்தினார்கள் அன்பு கட்டளையிட்டார்கள் அவருடைய அன்பு கட்டளையை நான் ஏற்றுக்கொண்டு இங்கே வந்திருக்கிறேன் ஆனால் வந்திருக்கிற நான் இந்த விழாவை பொறுத்தவரையில் எனக்கு பாராட்டு விழா என்று நான் கருது இல்லை உங்களுக்கு வந்திருக்கிற பாராட்டு விழாவாகத்தான் கொண்டிருக்கிறேன் என்றால் நீங்கள் உறுதியாக நின்று குரல் கொடுத்துவது மட்டுமல்ல உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்தியிருக்கிறீங்க போராட்ட போராட்டத்தை நடத்தியிருக்கிறீங்க ஆக உங்களுக்குத்தான் முதலில் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் ஆகவே என்னை பொறுத்தவரை எனக்காக நடைபெறுகிற பாராட்டு விழாவாக கருதாமல் உங்களுக்காக நடைபெறக்கூடிய பாராட்டு விழாவாகத்தான் கருதி கொண்டிருக்கிறேன் நான் நான் வேற பிரிக்க விரும்பல இது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி ஆக ஒன்றிய பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் சுரங்கத்தை கொண்டு வர வேண்டும் என்று திட்டமிட்டார்கள் இன்றைக்கு மக்கள் சக்தியோட அதை நாம் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம் அதற்கான மகிழ்ச்சி மிக்க வெற்றி விழாவாக இது அமைந்திருக்கு ஆக அந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் மகிழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதற்காக உங்களை நோக்கி நான் வந்திருக்கிறேன் உங்கள் முகத்தை எல்லாம் பார்க்கிறப்போ முக மலர்ச்சியெல்லாம் பார்க்கிறப்போ உங்க எழுச்சியை பாக்குறப்போ உங்க மகிழ்ச்சியை பாக்குறப்போ உங்க ஆர்வத்தை பாக்குறப்போ ஆரவாரத்தை பாக்குறப்போ இங்கே இருந்து நின்னதான் உங்களிடத்துல பேசிக்கிட்டே இருக்கணும் போல எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கு ஆனா நேரம் இல்லை காரணம் இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு சென்னை விமானத்தை பிடிச்சி நான் சென்னைக்கு போய் நாளைக்கு விழுப்புரம் மாவட்டத்திற்கு இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய அவசியத்திற்கு ஆளாக இருக்கிறேன் ஆகவே சுருக்கமாக நான் உங்களிடத்தில் தெரிவிக்க விரும்புவது இன்றைக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசை பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுமைகளை என்னென்ன அக்கிரமங்களை மக்களுக்கு விரோதமான செயல்களை எல்லாம் எதே சதவீதமாக செய்து கொண்டிருக்க என்பது எல்லாம் நன்றாக தெரியும் இன்றைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலத்திலிருந்து தலைநகரமாக இருக்க டெல்லி நகரத்தை நோக்கி விவசாயிகள் பெரிய பேரணியை நடத்திக்கொண்டிருக்கிறார்கள் அதை தொலைக்காட்சியில பத்திரிகையில பார்த்திருப்பீங்க படிச்சிருப்பீங்க என்று நான் கருதுகிறேன் ஏற்கனவே இதே தலைநகர் டெல்லியில குளிரிலையும் வெயிலையும் போராட்டம் நடத்தி அதனால நூற்றுக்கணக்கானவர்கள் நூற்று கணக்கான விவசாய பிரிவினை மக்கள் இறந்து போய் போயிருக்கிறார் போது உங்களுக்கு தெரியும் ஆனா அப்படி நடத்தியிருந்த போராட்டம் எவ்வளவு நாட்கள் கேட்டீங்கன்னா ரெண்டு வருஷம் நடந்துச்சு ஆனா விடப்பட்ட செய்தி வெளியான உடனே நீங்களும் நீங்க வெற்றியை கண்டிருக்கிறீங்க இதுதான் முக்கியம் ஆக ஒன்றிய அரசு பணிந்து கொண்டிருக்கு இதுக்கு காரணம் மக்களாக இருக்கக்கூடிய நீங்களும் நம்ம தமிழ்நாடும் அரசு காண்பிச்சிருக்கக்கூடிய மிக கடுமையான எதிர்ப்பு தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் இப்போ நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய வெற்றி சாதாரண வெற்றி அல்ல இது ஒரு மாபெரும் வெற்றி இந்த டென்ஷன் சுரங்கத்துக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம முக்கிய கனிம படங்கள் ஒன்றிய அரச ஏலம் ஏலமிடலாம்னு நாடாளுமன்றத்தில் பாஜக அரசால கொண்டு சட்டம் தான் இதற்கு மூல காரணம் இந்த சட்டம் கொண்டு வந்த கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் மசோதாவை நிறைவேற்றிய நேரத்தில் அன்றைக்கு அதை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அதை கடுமையாக நாம் எதிர்த்தோம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக என்ன செஞ்சது குறிப்பாக மாநிலங்கள உறுப்பினராக இருக்கக்கூடிய தம்பிதரை அவர்கள் அவர் என்ன பேசினார் என்று கேட்டால் இந்த சட்டத்தை ஆதரிச்சு வரவேற்று பேசி இருக்கிறார் அதெல்லாம் டிவியில வந்திருக்கு நீங்க சோசியல் மீடியால பார்த்திருப்பீங்க இதை தொடர்ந்து ரெண்டு முறை தமிழ்நாடு அரசு சார்பில் ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதியிருக்கிறோம் அதே அரசியல் காரணங்களுக்காக சிலர் இன்றைக்கு மறைக்க பார்க்கிறாங்க தொடக்கத்திலேயே நம்முடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறோம் ஆனா பொய்களாக இன்னைக்கு அதை திட்டமிட்டு பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க நாம எழுத கடிதங்களையும் மீறி ஒன்றிய பாஜக அரசு ஏலமிடுவதற்கான முயற்சியை செஞ்சாங்க அதனால்தான் தொடர்ந்து நாம் போராட வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு குறிப்பா இருபத்தி மூணு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று அரிட்டாப்பட்டியில் நடந்த கிராம சபா கூட்டம் அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து எதிராக தீர்மானம் போட்டாங்க அமைச்சராக நம்முடைய அணிய அமைச்சராக இருக்கக்கூடிய மூர்த்தி அவர்கள் அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த திட்டத்தை அமைக்க முயற்சி செஞ்சா நிச்சயமாக நம்முடைய முதலமைச்சர் அதைக்கு அனுமதி தரமாட்டார் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார் தமிழ்நாடு அரசு அதை தடுத்து நிறுத்தும் உறுதி நீங்க அதெல்லாம் மறந்திருக்க மாட்டீங்க அதற்கு பிறகு இருபத்தி ஒன்பது பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மேலூர்ல வணிகர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்புல கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டுச்சு இந்த செய்தியில பார்த்துட்டு பென்ஷன் சுரங்கத்தை தமிழக அரசு நிச்சயம் அனுமதிக்காது இதுக்கு எதிராக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று ஆர்பாட்டத்தில் கலந்துகிட்டு சொன்ன யாரு இங்க இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் அங்கே வந்து தெளிவாக சொல்லி இருக்கிறார் இந்த செய்தியெல்லாம் இடத்துல தலைவரிசையில் பேசிட்டு அதையெல்லாம் தொடர்ந்து இந்த கருத்துக்களை இந்த உணர்வுகளை எல்லாம் தமிழ்நாடு என்ன நிலையில் இருக்கு முதலமைச்சர் உணர்வோடு இருக்கிறார் என்பதை தெளிவாக எடுத்து சொல்லி இருக்கிறார் காலையில இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு அந்த மதியமே பிரதமர் அவசர கடிதம் நானே எழுதியிருக்கிறேன் இந்த திட்டத்தை உடனடியாக ரத்து செய்யணும் என்று கோரிக்கை வச்சு நானே கடிதம் எழுதியிருக்கிறேன் அன்றைய தினம் மாலையிலே நம்முடைய மதுரை மாவட்டத்தின் ஆட்சித் தலைவர் அவர்கள் முன்னிலையில் அனைத்து வணிகர்கள் அமைப்புகள் பொதுமக்கள் கலந்து கொண்ட கூட்டம் நடத்தப்பட்டுச்சு அதிலேயே அரசின் சார்பில் அமைச்சர் மூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு விளக்கி இருக்கிறார் இதை தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஒன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று எதிரான தீர்மானத்தை நானே கொண்டு வந்தேன் சிலர் குறுக்கு சார் ஓட்டெல்லாம் முயற்சித்தாங்க அதுவே நான் பிரச்சனைக்குள்ள சொல்ல விரும்பலை அரசியலாக்க விரும்பலை நினைக்கல இது நம்ம பிரச்சனை அரசியல் பிரச்சனை நான் கருதல ஆனா மிக மிக தெளிவாக சொன்னேன் நான் போர் பிரகடனத்தை வெளியிட்டேன் நான் இருக்கிற வரையில நிச்சயம் அந்த கனிமவள சுரங்கம் வருவதற்கான வாய்ப்பே இல்லை நான் அனுமதி தந்தாமா கொண்டு வர முடியும் வந்தால் நிச்சயமாக இருக்க மாட்டேன் என்று அழுத்த திருத்தமாக சட்டமன்றத்திலே பதிவு செஞ்சிருக்கிறேன் வாய்ப்பே நிச்சயம் இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறேன் திட்டவட்டமாக இருக்கிறோம் இதுதான் இங்க முடிவுமே தெளிவாக எடுத்து சொன்னேன் அப்படி ஒரு சூழல் வந்தா முதலமைச்சராக நான் இருக்க மாட்டேன் என்று சொன்ன கூட நம்முடைய அமைச்சர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் கூட ஏன் அந்த வார்த்தையை சொன்னீங்க சொல்லிருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்லை பதவி பிரச்சனை கவலை இல்லை மக்களை பிரச்சனை கவலை மக்களுடைய பிரச்சனை கவலை என்பதை தெளிவாக எடுத்து சொன்னேன் ஆக சட்டமன்ற தீர்மானத்தையும் மக்களாக உறுதியான போராட்டத்தை மதிச்சு ஒன்றிய அரசு இந்த ஏழை அறிவிப்பை ரத்து நிறைவேற நிறைவேற்றுவதற்காக ஆதரிச்சிருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் பல்வேறு கட்சிகள உணவை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க எதிர்கட்சி மாற்றுக் கட்சி கூட்டணி கட்சி பிரித்து பார்க்க விரும்பல எல்லா கட்சிகளுக்கும் உங்கள் சார்பாக அதே போல இந்த பதவியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த நேரத்தில் உங்களுடைய நன்றிய வணக்கத்தை நான் மீண்டும் மீண்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நான் ஏற்கனவே ஆட்சி பொறுப்பு ஏற்றபோது தெளிவாக சொன்னேன் இது என்னுடைய அரசு அல்ல இது உங்களுடைய அரசு சொல்லியிருக்கிறேன் என்றுமே உங்களின் ஒருவனாக இருந்து என்னுடைய கடமையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறேன் அது மட்டும் இல்ல முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் என்று சொல்லிதான் நான் பதவியை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் அந்த அடிப்படையில தான் அவர்கள் என்று ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கிறேன் ஆகவே எங்களுக்காக இல்லை என்ற உறுதியை மீண்டும் அளித்து உங்களுக்காக தான் இந்த ஆட்சி என்பதை மீண்டும் எடுத்து சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்